ஸோ இந்த சுருக்கு பையோட ரகசியம் என்ன? நீங்களும் சுருக்கு பை யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்ககிட்ட இது கேட்கணும் அப்படின்னு, மக்கள் இதை பயன்படுத்தணும்னா எப்படி பயன்படுத்தலாம்?
ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகிறோம் வரோம். ஸோ பெட்டி நமக்கு திருடு போயிடுது. ஸோ ரொம்ப சேஃபாக நம்ம நகைகளை வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பாருங்கள், அந்த காலத்தில் கிராமத்தில் இருக்கிறவங்க ரொம்ப படிக்கலாம் இல்லை, பட் எவ்வளோ ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் பொதுமக்கள் வந்து இப்போ நீங்க பூஜா ஐட்டம்ஸ் நிறைய அதுல போட்டு வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி மக்கள் என்ன போட்டு வச்சுக்கலாம்?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த கொஸ்டின் வந்து உங்ககிட்ட ரொம்ப நாளா கேட்கணும், இந்த டாபிக் பத்தி பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசை. என்னன்னா சுருக்கு பை. ஆதி காலத்துல நிறைய பேர் வந்து சுருக்கு பை தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட பாட்டி தாத்தா கூட வச்சிருப்பாரு சுருக்கு பை.
ஆமாம்
அதுல இருந்தா நமக்கு பணம் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த சுருக்கு பையோட ரகசியம் என்ன? நீங்களும் சுருக்கு பை யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்ககிட்ட இது கேட்கணும் அப்படின்னு, மக்கள் இதை பயன்படுத்தணும்னா எப்படி பயன்படுத்தலாம்?
ஸோ இந்த சுருக்கு பை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அந்த காலத்துலேருந்தே நகை போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப சேஃபான ஒரு விஷயம் அப்படின்னா சுருக்கு பை தான். இப்போ நம்ம ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணுறோம். ட்ரெயின்லலாம் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த சுருக்கு பையில் நகை போட்டு வச்சுக்கிறது ரொம்ப சேஃப். அதுவும் லேடிஸ் உள்பாவடை நம்ம கட்டுறோம் இல்லையா, அதனால் நம்ம அந்த சாரிக்கு மேலே போடாமல் உள்பாவடை கட்டிட்டு அதில் அந்த சுருக்கு பையை சொருகிட்டு நம்ம மேலே புடவை கட்டிட்டோம்னா யாருக்கும் தெரியவே தெரியாது. நம்ம என்ன, ஏன்னா கழுத்தில் நான், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எங்கள் பாட்டி எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே அந்த காலத்தில் ட்ராவல் பண்ணும்போதே சுருக்கு பையில் தான் நகையெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகிறோம் வரோம். ஸோ பெட்டி நமக்கு திருடு போயிடுது. ஸோ ரொம்ப சேஃபாக நம்ம நகைகளை வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து சுருக்கு பையில் தான். அண்ட் இதெல்லாம் வந்து பாருங்கள், அந்த காலத்தில் கிராமத்தில் இருக்கிறவங்க ரொம்ப படிக்கலாம் இல்லை, பட் எவ்வளோ ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்டு வீட்லேயுமே நம்ம அங்கே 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 அந்த நகைங்க இதெல்லாத்தையும் நம்ம கழட்டி கழட்டி போட்டு இது பண்ணுறதுக்கு இந்த குட்டி குட்டி சுருக்கு பைங்க அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நகை போட்டு வைக்கிறதுக்கு இந்த சுருக்கு பை நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ பீரோல எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூச்சி வராமல் இருக்கணும், சாரீ ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும்னு. அதுக்கு நான் வந்து இந்த குட்டி குட்டியாக சுருக்கு பை வந்து நான் டெய்லர்கிட்ட சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25-30 சுருக்கு பை ஒயிட் கலரில் கிளாத் எடுத்து கொடுத்து நான் பண்ணிட்டேன். அதில் அழகாக சின்ன சின்னதாக ஒரு எம்ப்ராய்ட்ரி எல்லாம் போட்டு. ஸோ அதில் நான் என்ன பண்ணுவேன்னா, நாஃப்தலின் பால்ஸ் போட்டு சுருக்கு பை போட்டு வார்ட்ரோப்ஸில் எல்லாம் போடுறது. இல்லை நான் வசம்பு, அந்த வசம்பை வந்து அந்த சுருக்கு பையில் போட்டு நான் உள்ளே வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி நமக்கு வார்ட்ரோப்க்கெல்லாம் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த சுருக்கு பை. அண்ட் கோயில்களுக்கு போகும்போது சில்லற காசு போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
நமக்கு வந்து ஒரு 5 ரூபாய் காசு போடணும், 1 ரூபாய் காசு போடணும், அதுக்கெல்லாம் வந்து இந்த சுருக்கு பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ கோவில்களுக்கு நம்ம இந்த 10 ரூபா, 2 ரூபா, 1 ரூபாய் இந்த மாதிரியான காசெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கும் இந்த சுருக்கு பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நான் ட்ராவல் பண்ணும்போது ஸோ இது வந்து என்னோடய சுருக்கு பை. இது வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இந்த சுருக்கு பை நான் வச்சுருக்கேன். அண்ட் இதே சுருக்கு பை தான். நான் வந்து இது ரொம்ப துவைக்கவும் இல்லை. இதில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்த போதும் இந்த சுருக்கு பை வந்து என் ஹேண்ட்பேக்லேயே தான் இருந்தது. அண்ட் நான் நினச்சிப்பேன், சரி பார்க்கலாம், ஸ்கேனரில் போகும்போது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ட்டுன்னு. அண்ட் இதில் நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது என்னோடய பெருமாள். ஸோ எங்கே போனாலுமே இவர் வந்து என் கூடவே இருப்பார். ஸோ இதில் வந்து என்னோட நான் டெய்லி பூஜை பண்ணுற சுவாமியெல்லாம் இதுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். அண்ட் இதில் வந்து சந்தனம், அந்த சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக ஒரு அத்தர் அந்த மாதிரி போட்ட ஒரு சந்தனம், அது அந்த சுவாமிக்கு வச்சு கொடுத்தது என்கிட்ட. ஸோ அந்த அக்ஷதை, சந்தனம், பெருமாள் எல்லாருமே இந்த வெள்ளி டப்பாவில் தான் இருக்காங்க. அண்ட் இது வந்து நான் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் போகும்போதுமே இது என்னோட ஹேண்ட்பேக்கில் இருக்கும் இந்த இது போட்டு. அண்டு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, இதில் பெருமாள் மட்டும் இருக்காரா, இப்போ பிள்ளையார்பட்டி மாதிரி பிள்ளையார் கோயிலுக்கெலாம் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நான் ஜென்ரலி ஒரு பிரார்த்தனை பண்ணி நம்ம அருகம்புல் மாலை போடுறோம். ஸோ நான் மெனக்கட்டு கேட்டு வாங்குவேன், எனக்கு அதில் 2 அருகம்புல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அருகம்புல் வந்து எப்போவுமே நான் எங்கே போனாலுமே கேரி பண்ணுவேன். இது வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயமா நம்ம போகிறோன்னா அது நமக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி நான் கோகர்ணா போயிருந்தேன். கோகர்ணாவில் வந்து அந்த பிள்ளையார் ரொம்ப விசேஷம். ஏன்னா ராவணன் வந்து அந்த பிள்ளையார் அடிக்கிறச்சு அவருக்கு தலையில் வந்து ஒரு ஹோல் இருக்கும். நம்ம பக்கத்துலேயே பார்க்கலாம், அந்த ஹோல் இன்னுமே இருக்குது அந்த பிள்ளையாருக்கு. அவர்கிட்ட அந்த அருகம்புல் வச்சு எடுத்துன்னு வந்தது ரொம்ப விசேஷம். ஸோ அந்த அருகம்புல்லும் நான் இதில் வந்து வச்சுருக்கேன். அண்ட் இதில் வந்துட்டு கோகர்ணாவில் போகிறச்சு எனக்கு 2 ருத்ராட்சம் கொடுத்தா. அந்த ருத்ராட்சமும் நான் என் கூட எப்போவுமே ட்ராவல். இந்த பை, ஆனால் உண்மையிலேங்க தெய்வம் இருக்கிறது என்ன சத்தியம்னு கேட்டிங்கன்னா, இந்த பேக் வந்து என் ஹேண்ட்பேக்லேயே தான் இருக்கும். எந்த ஸ்கேனரில் நம்ம ஏர்போர்ட்டில் எந்த ஸ்கேனரில் போட்டாலும் இது என்னன்னு என்ன இதுவரையில் கேட்டதே கிடையாது. நானும் நின்றுட்டே இருப்பேன், சரி அவங்க கேட்டால் திறந்து காமிக்கலாம் இதுதான் இருக்குது அப்படிங்கிறதுல. பட் அவள் என்னை இது வரைக்கும் என் பெருமாளை என்னை காப்பாற்றிகிட்டே வர்றார். இது பாருங்க, இது ஒரு அடுத்த ஒரு குட்டி சுருக்கு பை. ஸோ இது வந்து என்ன வச்சுருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் குருநாதர் கொடுத்த எனக்கு சில பொக்கிஷங்கள், அதை வந்து இதுக்குள்ளே நான் வச்சுருக்கேன். அண்ட் எனக்கு இப்போ நம்ம வெளியெல்லாம் போனோன்னா சுவாமி குங்குமம் வச்சுப்போம் இல்லையா, அதனால் இதில் அந்த குங்குமமும் நான் வந்து வீட்டிலேருந்து, ஸோ எங்கே போனாலும் இந்த குங்குமம் வந்து என் கூடவே இருக்கும். ஏன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம், நமக்கு டக்குன்னு ஒரு குங்குமம் வேணும் அப்படிங்கிறதுனால இதையும் நான் கேரி பண்ணுறேன். அண்ட் இது வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக இந்த ரெட்டில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இது குருநாதர் கொடுத்த பிரசாதம் இதெல்லாம் இதுக்குள்ளே நான் வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே நீங்கள் எங்கேயாவது வெளியிலலாம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் நித்திய பூஜை பண்ணுவீங்கல்ல, ஐயோ சுவாமி நம்ம பட்னி போடுறோம், இல்லை சுவாமிக்கு எதுவா, இது மாதிரி ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸை நீங்களும் போட்டுக்கோங்க. எங்கே போனாலும் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணலாம். அண்ட் அந்த அக்ஷதையும் அதோட போட்டுட்டீங்கன்னா நமக்கு பயமே கிடையாது. ஸோ சுருக்கு பை வந்து நான் ஸ்ரீவித்யா என்கிட்ட கேட்டோடனே நான் சொன்னேன், என் ஹேண்ட்பேக் எடு ஸ்ரீவித்யா, அதில் நான் வச்சுருக்கேன் பாரு சுருக்கு பையனு. இது மாதிரி நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன். அண்ட் நவராத்திரி வெத்தலை பாக்கு இது மாதிரி இதில் நான் நிறைய பேருக்கு இந்த சுருக்கு பை தான் தைச்சு ஆர்டர் பண்ணி தைச்சு நான் நிறையா லேடிஸ்க்கு இந்த சுருக்கு பை இப்போல்லாம் கல்யாண வீட்லேயே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் இதானே கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நான் மிஸ் பண்ணாமல் அந்த சுருக்கு பையெல்லாம் நான் யூஸ் பண்ணுவேன். என் வளையல், என் நகைங்க இதெல்லாம் போட்டு சுருக்கி பீரோவில் வச்சிட்டோன்னா எங்கேயும் தொலையாமல் இருக்கும். என்னோட சுருக்கு பை கதை தான்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம், உங்களோட சுருக்கு பை ரகசியம் என்ன அப்படின்றத. பொதுமக்கள் வந்து இப்ப நீங்க பூஜா ஐட்டம்ஸ் நிறைய அதுல போட்டு வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி மக்கள் என்ன போட்டு வச்சுக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு க்ரீன் அண்ட் ரெட் வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ். ஸோ நீங்கள் நகை போட்டு வைங்க. அதாவது க்ரீனில் வந்து பணமும் ரெட்டில் வந்து நகையும் போடலாம், இல்லை ரெட்டில் வந்து பணமும் க்ரீனில் நகையும் போடலாம்.
ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.